கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் மாற்கு 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உதாரணத்திற்கு பார்க்கும்போது ஸ்மித் விக்கில்ஸ்வர்த் என்னும் தேவ ஊழியர் தேவனால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்டவர். ஒரு நாள் அவர் இரண்டு கால்களையும் இழந்த ஒரு செல்வந்தரின் வீட்டுக்கு விருந்துக்கு சென்றிருந்தார். விருந்து மேஜையில் இருவரும் தேநீர் அருந்திக் கொண்டிருக்கும் போது ஊழியர் கூறினார், சகோதரனே, தேவன் உங்களுக்கு மறுபடியும் கால்களை கொடுக்க விரும்புகிறார் என்று. அதை கேட்ட செல்வந்தர் நம்பிக்கையற்றவராக, எனக்கு தான் இரண்டு கால்களும் இல்லையே, இனி கால்கள் எப்படி வளரப்போகிறது என்றார். ஊழியர், தேவன் யாவற்றையும் செய்ய வல்லவர் என்றார். அவரது மனதில் விசுவாசம் துளிர்த்தது. ஆவியானவர் செல்வந்தரிடம், இன்றே கடைக்கு போய் உன் கால்களுக்கு காலணிகளை வாங்கிக் கொள் என்றார். செல்வந்தர் கடைக்கு போய் ஒரு ஜோடு காலணிகளை கேட்டார். கடைக்காரர் மேலும் கீழும் பார்த்தார். உங்களுக்கு தான் கால்கள் இல்லையே, எந்த அளவில் காலணி கொடுக்க வேண்டும் என்றார். அவர் 7ஆம் நம்பர் காலணியை வாங்கி வீட்டிற்கு வந்து தனது முடமான கால்களில் போட்டு பார்த்தார். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை அந்த அறையை நிரப்பிற்று. ஒரு நொடியில் மளமளவென்று கால்கள் வளர்ந்தன. அதில் ஆச்சரியம் என்னவென்றால், அவர் வாங்கி வந்த 7ஆம் நம்பர் அளவில் தான் அவர் கால்கள் வளர்ந்தன. மகிழ்ச்சி தாங்க முடியாமல் துள்ளி குதித்தார். கர்த்தருக்கு நன்றி செலுத்தினார். வேதம் சொல்லுகிறது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். ஆபிரகாமின் விசுவாசமும் அப்படியே இருந்தது. சாத்தியமில்லாத சூழ்நிலையிலும் விசுவாசிக்க இயலாத நேரத்திலும் தனக்கு ஒரு பிள்ளை பிறப்பான் என்று விசுவாசித்தார். இன்றும் உங்களை அழுத்துகிற பிரச்சனையின் மத்தியில் தேவனை விசுவாசிக்க இயலாத சூழ்நிலையில் இருக்கும் சகோதரனே, சகோதரியே, நான் இருக்கும் இந்த வியாதியில் பிரச்சனையில் எந்த அற்புதமே நடக்க முடியாது, என்னை விடுவிக்க யாராலும் முடியாது, நான் வாழ்வதை விட சாவது மேல் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களோ, என் பிரச்சனைக்கு முடிவே இல்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களோ, இன்று அற்புதங்களை செய்யும் நம் தேவனை விசுவாசியுங்கள். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிற காரியத்தில் அற்புதங்கள் செய்து உங்களை விடுவிப்பது தேவனுக்கு லேசான காரியம். நம் வியாதியின் மத்தியிலும் பிரச்சனைகளின் மத்தியிலும் அவற்றில் நாம் கஷ்டப்பட வேண்டும் என்று நம் தேவன் விரும்புவதில்லை. அவற்றை மாற்ற வல்லவர் அவரே என்று விசுவாசம் நம் உள்ளத்தில் வரும்போது இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் அற்புதம் செய்து தேவன் நம்மை மகிழ்ச்சிக்குள் ஆக்குவார். கர்த்தர் அற்புதம் செய்யும் போது மற்றவர்கள் வியப்புக்குள்ளாக்கி இந்த காரியம் எப்படி நடந்தது என்று ஆச்சரியப்படும் வண்ணம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அவரை நம்பி இருப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வசனம் சொல்லுகிறது போல நாங்கள் விசுவாசித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னீரே, எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க செய்வீராக. விசுவாசித்து பெரிய அற்புதங்களை எங்களுடைய வாழ்வில பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.